ஏய் விலகு விலகு. ஸோ அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சுங்க, தட்டிட்டாங்க. ஐயோ 4 பாயிண்ட் கொஞ்சிச்சு, 5 பாயிண்ட் கொஞ்சிச்சு போல இருக்கே. 5 பாயிண்ட்டாக 4ஆன்னு சரியாக தெரியல. ஐயோ போச்சு, ஏன்டா ஆண்டவா இப்படி பண்ணுற? டைம் ப்ராப்ளம் வேறு இருக்குது, இல்லை வேறு இடிச்சிட்டேன் வேறு. சரி விடுங்க, நம்ம அதை பேசிட்டோம் வந்து தெரியாமல் தான் இடிச்சிட்டேன்னு. அவரும் வந்து போயினே இருந்தால் டப்புன்னு வந்து பிரேக் அடிச்சார் இல்லையா, அதனால் வந்து நாம் வேறு ஸ்பீடாக வந்தோம். நீங்கள் கேட்கலாம், நீ அவ்வளோ ஸ்பீடு ஏன்டா வரேன்னு. ஆனால் என்னங்க பண்ணுறது, நீங்கள் கேட்க சொல்கிறதுல நியாயம் இருக்க தான் செய்யுது. ஆனால் வந்து எங்கள் மேலே என்னங்க தப்பு இருக்குது? டைம் ஆகுது இல்லைங்க. டைம் ஆனால் என்னடா 1 நிமிஷம் 2 நிமிஷம் தான் நீங்கள் சொல்லுவீங்க, அதுவும் எனக்கு புரியுது. ஆனால் வந்து வேறு மற்ற பஸ்ஸோட டைமில் நம்ம போகும்போது தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுவாங்க. அந்த பேச்செல்லாம் வாங்கக்கூடாதுன்றதுக்காக தான் உயிரை பணையம் வச்சு வண்டியை வேகமாக ஓட்டுறோங்க. வேணும் எங்களுக்குன்னா ஆசையாங்க வண்டியெல்லாம் ஸ்பீடாக ஓட்டணுன்னு. கொஞ்சம் புரிஞ்சு.